வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்துக்குமாரனடி அம்மா அம்மா முத்துக்குமாரனடி அம்மா முத்துக்குமாரனடி அம்மா அம்மா முத்துக்குமாரனடி அம்மா. முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. மயில் மீது நடமாடி வருவான் அம்மா மயில் மீது நடமாடி வருவான் முருகன் மயில் மீது நடமாடி வருவான். மயல் கொண்டு அவனது மலரடி வணங்குவேன் மயல் கொண்டு அவனது மலரடி வணங்குவேன் முத்துக்குமாரனடி அம்மா அம்மா முத்துக்குமாரனடி அம்மா. வடிவேலை கை கொண்டு வருவான் அம்மா வடிவேலை கை கொண்டு வருவான் வேலன் வடிவேலை கை கொண்டு வருவான். வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்துக்குமாரனடி அம்மா அம்மா முத்துக்குமாரனடி அம்மா. கோழி கொடி கொண்டு வருவான் அம்மா கோழி கொடி கொண்டு வருவான் குமரன் கோழி கொடி கொண்டு வருவான். கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து.